தனுசு ராசிக்கு மனைவி வழியில் வந்துட்டு கூட்டு தொழில் பண்ணலாம். 4ஆம் வீட்டில் வந்துட்டு சனி வக்ரமாக இருக்கார். வக்ரமாகி சூரியனும் புதனும் அங்கே இருக்கிறது அப்படிங்கிறதுனால 9ஆம் இடம் வந்துட்டு பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பான வழிபாடு கொடுக்கும். 10ல் செவ்வாய் வீடு கட்டுற யோகம் மட்டும் இல்லை, 10ல் வந்துட்டு தொழிலில் வந்துட்டு நமக்கு டென்ஷனை கொடுக்க போகுது. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசிக்கினுடைய ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, அது குரு அதிபதி. அந்த குரு வந்துட்டு 1க்கும் 4க்கும் அதிபதியான குரு வந்துட்டு 7இல் அமர்ந்து சுக்கிரனோட அமர்ந்திருக்கார், மிதுனத்தில் அமர்ந்திருக்கார். அது வந்து ஒரு மிக சிறந்த ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது, கொடுக்க போகிறது. 7ங்கிறது வியாபாரம், பிஸ்னஸ்ஸு, மனைவி வழியில் வந்துட்டு கூட்டு தொழில் பண்ணலாம். மனைவி வழியில் வந்துட்டு உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. ரெண்டாவது லக்ன ராசியில் இருந்துட்டு 4ஆம் வீட்டில் வந்துட்டு சனி வக்ரமாக இருக்கார். வக்ரமாகி அங்கேருந்து 7ஆம் பார்வையாக வந்துட்டு செவ்வாவை 10ஆம் வீட்டில் பார்க்குறாரு. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 4ஆம் வீட்டில் இருக்கிற சனி வந்துட்டு வக்ரமாக இருக்கிறது வீடு மனை யோகங்களில் ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. வீடு வாங்கலாம், வீடு கண்டிப்பாக அமையும், ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறது. கன்னியில் வந்துட்டு செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு அட்லீஸ்ட் ஒரு செங்கல் சிமெண்ட்டாவது வாங்கி நீங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய யோகம் உண்டு. அப்போ இந்த மாதத்தினுடைய யோகம் அப்படி இருக்குது. அதனால் வீடு மனை யோகம் அப்படி இருக்குது. 3ல் வந்துட்டு ராகு இருக்கார். ராகு 3ல் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, சகோதர வழிபாட்டில் வந்துட்டு ஒரு மனக்கசப்பு, சண்டை சச்சரவுகள் வந்துட்டு விலகும். அது சுமூகமாக தான் முடியும். ஏன்னா 3 வந்துட்டு சகோதர வழியில் கொஞ்சம் அசுப கிரகங்கள் இருந்ததுனாக்கா சண்டை சச்சரவுகள் இருக்கும், அது சுமூகமாக விலகிடும். அதுக்கப்புறம் 7ல் வந்துட்டு குரு சுக்கிரனோட இருக்கிறதுனால நம்ம கர்மா, நம்ம வாங்கி வந்த வரம் நல்ல வரமாக இருந்து நமக்கு பிறந்த ஜாதகத்தில் குரு சுப கிரகமாக அமைஞ்சு 6, 8, 12 அந்த மாதிரி இடங்கள இல்லாமல் நல்ல இடத்துல அமைஞ்சு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, குரு இப்போ இருக்கிற இடம் வந்துட்டு மிதுனத்தில் இருக்கார், 7ஆம் பார்வையாக பார்த்து இருக்கார். மிகப்பெரிய ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை சில பேருக்கு கொடுக்கும். வாழ்க்கை வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 8ல் வந்துட்டு சுக்கிரன் வந்துட்டு மாறுற இந்த பெயர்ச்சி உண்டு இந்த மாதம். சுக்கிரன் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி. சுக்கிரனும் புதனும் வந்துட்டு பெயர்ச்சியாகி கடகத்தில் இருக்கிறதுனால 8ல் மனைவியால் வந்துட்டு செலவுகள் இருக்கும். மனைவியால் வந்துட்டு சுப செலவுகள் இருக்கலாம். புதன் அங்கே இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக செலவுக்கு இருக்கலாம். அவங்களுக்கு வாழ்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடியது, நகை வாங்கக்கூடியது. ஏன்னா குரு 2ஆம் இடத்துல இருக்க, குரு வந்துட்டு நட்சத்திரம் அங்கே இருக்குது இல்லையா, புனர்பூசம் இருக்குது. ஸோ நகை நட்டுகள் வாங்க வேண்டியது இருக்குது. நல்ல ஒரு யோகமான காலகட்டங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்படியே சிம்மத்துக்கு வந்தீங்கன்னாக்கா 9ஆம் இடம். 9ஆம் இடத்துல வந்துட்டு சூரியன் இருக்கார். புதன் பெயர்ச்சியாகி அங்கே வரப்போகிறார். சூரியனும் புதனும் அங்கே இருக்கிறது அப்படிங்கிறதுனால 9ஆம் இடம் வந்துட்டு பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பான வழிபாடு கொடுக்கும். சூரிய நாராயணன் வழிபடலாம். சதா சர்வ காலம் நீங்கள் வந்துட்டு சூரிய நாராயணம், அர்க்க நாராயணம், பூரண நாராயணம் அப்படின்னு சொல்லிட்டு நாராயண வழிபாடு பண்ணலாம். சிம்மத்தில் சூரியன் இருக்கிறதுனால மலைஸ்தலம் சொல்லக்கூடிய திருப்பதிக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ஞாயிற்றுக்கிழமை திருப்பதி வழிபாடு பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்க போகிறது இந்த மாதம். ரெண்டாவது 10ல் வந்துட்டு செவ்வாய். 10ல் செவ்வாய் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வீடு கட்டுற யோகம்னு இருக்கிறது. 10ல் செவ்வாய் வீடு கட்டுற யோகம் மட்டும் இல்லை, 10ல் வந்துட்டு தொழிலில் வந்துட்டு நமக்கு டென்ஷனை கொடுக்க போகுது. வேலை மேலே வந்துட்டு மேல் அதிகாரிகள் கிட்ட வந்துட்டு ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். ஒர்க்லோடு அதிகம்னு சொல்லி சொன்னாக்கா நிறைய ஒர்க்கை வந்துட்டு மற்றவங்களுக்கு கொடுக்குற வேலையெல்லாம் வந்து நம்ம தலையில் கட்டிட்டு நீங்கள் இதை பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. டென்ஷன் இருக்கும், தூக்கம் குறைச்சலாக இருக்கும். வீடு வாங்கலாம், வீடு கண்டிப்பாக அமையும். ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறது. கன்னியில் வந்துட்டு செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு அட்லீஸ்ட் ஒரு செங்கல் சிமெண்ட்டாவது வாங்கி நீங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய யோகம் உண்டு. அப்போ இந்த மாதத்தினுடைய யோகம் அப்படி இருக்குது. அதனால் வீடு மனை யோகம் அப்படி இருக்குது. 3ல் வந்துட்டு ராகு இருக்கார். ராகு 3ல் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா சகோதர வழிபாட்டில் வந்துட்டு ஒரு மனக்கசப்பு, சண்டை சச்சரவுகள் வந்துட்டு விலகும். அது சுமூகமாக தான் முடியும். ஏன்னா 3 வந்துட்டு சகோதர வழியில் கொஞ்சம் அசுப கிரகங்கள் இருந்ததுனாக்கா சண்டை சச்சரவுகள் இருக்கும், அது சுமூகமாக விலகிடும். அதுக்கப்புறம் 7ல் வந்துட்டு குரு சுக்கிரனோட இருக்கிறதுனால நம்ம கர்மா, நம்ம வாங்கி வந்த வரம் நல்ல வரமாக இருந்து நமக்கு பிறந்த ஜாதகத்தில் குரு சுப கிரகமாக அமைஞ்சு 6, 8, 12 அந்த மாதிரி இடங்களை இல்லாமல் நல்ல இடத்துல அமைஞ்சு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, குரு இப்போ இருக்கிற இடம் வந்துட்டு மிதுனத்தில் இருக்கார், 7ஆம் பார்வையாக பார்த்து இருக்கார். மிகப்பெரிய ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை சில பேருக்கு கொடுக்கும். வாழ்க்கை வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 8ல் வந்துட்டு சுக்கிரன் வந்துட்டு மாறுற இந்த பெயர்ச்சி உண்டு இந்த மாதம். சுக்கிரன் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி. சுக்கிரனும் புதனும் வந்துட்டு பெயர்ச்சியாகி கடகத்தில் இருக்கிறதுனால 8ல் மனைவியால் வந்துட்டு செலவுகள் இருக்கும். மனைவியால் வந்துட்டு சுப செலவுகள் இருக்கலாம். புதன் அங்கே இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக செலவுக்கு இருக்கலாம். அவங்களுக்கு வாழ்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடியது, நகை வாங்கக்கூடியது. ஏன்னா குரு 2ஆம் இடத்துல இருக்க, குரு வந்துட்டு நட்சத்திரம் அங்கே இருக்குது இல்லையா, புனர்பூசம் இருக்குது. ஸோ நகை நட்டுகள் வாங்க வேண்டியது இருக்குது. நல்ல ஒரு யோகமான காலகட்டங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்படியே சிம்மத்துக்கு வந்தீங்கன்னாக்கா 9ஆம் இடம். 9ஆம் இடத்துல வந்துட்டு சூரியன் இருக்கார். புதன் பெயர்ச்சியாகி அங்கே வரப்போகிறார். சூரியனும் புதனும் அங்கே இருக்கிறது அப்படிங்கிறதுனால 9ஆம் இடம் வந்துட்டு பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பான வழிபாடு கொடுக்கும். சூரிய நாராயணன் வழிபடலாம். சதா சர்வ காலம் நீங்கள் வந்துட்டு சூரிய நாராயணம், அர்க்க நாராயணம், பூரண நாராயணம் அப்படின்னு சொல்லிட்டு நாராயண வழிபாடு பண்ணலாம். சிம்மத்தில் சூரியன் இருக்கிறதுனால மலைஸ்தலம் சொல்லக்கூடிய திருப்பதிக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ஞாயிற்றுக்கிழமை திருப்பதி வழிபாடு பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்க போகிறது இந்த மாதம். ரெண்டாவது 10ல் வந்துட்டு செவ்வாய். 10ல் செவ்வாய் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வீடு கட்டுற யோகம்னு இருக்கிறது. 10ல் செவ்வாய் வீடு கட்டுற யோகம் மட்டும் இல்லை, 10ல் வந்துட்டு தொழிலில் வந்துட்டு நமக்கு டென்ஷனை கொடுக்க போகுது. வேலை மேலே வந்துட்டு மேல் அதிகாரிகள் கிட்ட வந்துட்டு ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். ஒர்க்லோடு அதிகம்னு சொல்லி சொன்னாக்கா நிறைய ஒர்க்கை வந்துட்டு மற்றவங்களுக்கு கொடுக்குற வேலையெல்லாம் வந்து நம்ம தலையில் கட்டிட்டு நீங்கள் இதை பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. டென்ஷன் இருக்கும், தூக்கம் குறைச்சலாக இருக்கும், உடல் அசதி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த 10ஆம் உடைய வீட்டில் இருக்கிற செவ்வாயினுடைய இது. அதே சமயத்தில் லாபமும் உண்டு, உடல் அசதியான வேலை பலுவும் உண்டு. இது பொதுவான ஆகஸ்ட் மாத பலன்கள். நீங்கள் வழிபட வேண்டியது வந்துட்டு ஆஞ்சநேயரை வழிபடணும். ஆஞ்சநேயரை நீங்கள் வந்துட்டு வெற்றலை வெற்றிலை மாலை போடலாம், நெய் சாற்றி வழிபடலாம், வெண்ணெய் சாற்றி வழிபடலாம், நெய் விளக்கு போடலாம். இப்படியெல்லாம் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுறீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அவரை வழிபடுறீங்களோ உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். ஏன் ஆஞ்சநேயரை வழிபடணுன்னாக்கா கேது வந்துட்டு 9ஆம் வீட்டில் இருக்குது, மூல நட்சத்திரம் வந்துட்டு தனுசுல இருக்கிறதுனால ஆஞ்சநேயருக்கு ஒரு சிறப்பான ஒரு இது வழிபாடு செஞ்சிங்கனாக்கா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும்.